உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அன்பே சிவம், அவனே இறைவன், சிவனே இறைவன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் என்பவர் சைவ மரபில் முக்காலங்களில் பிரபஞ்சத்தை உருவாக்கி காத்து மாற்றி அமைக்கும் சக்தி வாய்ந்த கடவுளாவார். இத்தகைய சக்தி வாய்ந்த சிவபெருமான் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு எனும் ஊரில் அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்மன் உடனுறை கலியுக சிதம்பரேஸ்வரராக காட்சி தந்து அருளாட்சி புரிந்து வருகிறார். இந்த திருத்தலத்தின் வரலாற்றை பற்றி இன்றைய ஆன்மீக தேடலில் பார்ப்போம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள லட்சுமிபுரம் பிரிவில் அமைந்திருக்கும் கிமு 18ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட திருக்கோவிலாகும் இத்திருத்தலம். பாண்டிய மன்னனின் ஆஸ்தான குரு தொட்டியசாமி நாயக்கர் அவர்களின் கனவில் சிவபெருமான் துறவி வேடத்தில் தோன்றி கலியுக நிவர்த்திக்கு மும்மூர்த்திகளுக்கும் ஒரு ஆலயம் அமைக்க கூறினார். ஆஸ்தான குரு தொட்டியசாமி நாயக்கர் அதை உடனே பாண்டிய மன்னரிடம் கூறினார். ஆலயம் எங்கு அமைப்பது என்று நினைத்து சிவபெருமானை வேண்டிக் கொண்ட வஞ்சி ஓடைக்கரையில் நடந்து வந்தார். அப்போது அந்த வழியாக ஒரு மிளகு வியாபாரி கழுதையில் மிளகு மூட்டையுடன் வருவதை கண்டார். அப்போது வஞ்சி ஓடையில் சிவபெருமான் துறவி வேடத்தில் குளித்து கொண்டிருந்தார். அந்த வியாபாரியிடம் கொஞ்சம் மிளகு கொடுக்கும்படி கேட்டார். அதற்கு அந்த மிளகு வியாபாரி அது மிளகு இல்லையென்றும் வெறும் ஆமணக்கு விதையென்று கூறினார். மூட்டையை அவிழ்த்து பார்த்தபொழுது அதில் மிளகு இல்லாமல் ஆமணக்கு இருந்தன. வியாபாரி பொய் கூறியபடி மிளகு ஆமணக்காக மாறியிருந்தது. இந்த அதிசயத்தை பார்த்து கொண்டிருந்த தொட்டிய நாயக்கர் அதை உடனே மன்னரிடம் தெரிவித்தார். பாண்டிய மன்னரும் அந்த அதிசயம் நிகழ்ந்த இடத்தில் மும்மூர்த்திகளுக்கு ஆலயம் அமைக்க கூறினார். அப்படி கட்டப்பட்டதுதான் ஸ்ரீ சிவகாமி உடனுறை அருள்மிகு கலியுக சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில். மேற்படி கோவிலில் மும்மூர்த்திகளாக பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் சிவகாமி அம்மன், கன்னிமூல விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர் மற்றும் நவக்கிரக தெய்வங்களுடன் சிவபெருமானின் 64 திருவிளையாடல்களையும் சித்தரிக்கும் வகையில் எங்கும் காணாத அழகிய வடிவத்தில் சிற்பங்களுடன் வடிவமைக்கப்பட்டு பிரணவ மந்திரமான ஓம் என்ற எழுத்தின் வடிவத்தில் இத்திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. வாருங்கள், அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை கலியுக சிதம்பரேஸ்வரர் திருக்கோவிலை கண்டு களியுங்கள்.
மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ. பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ வாதாகி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழுணா கிரகங்கள் என்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீயே. எண்ணறிய ஜீவ கோடிகள் நீன்ற அப்பனே என் குறைகள் ஆர்ந்த குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டல மிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனோடு ஆட ஞான சம்பந்தரோடு இந்திரர் 18 முனியாட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடு உனை பாட எனை நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற பூவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கண்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இணை தேடி ஓயாமல் இரவும் பகலும் உண்டுறங்குவதைக் கண்ட அல்லாது ஒரு பயனை அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் வந்த பாசங்கள் என்னும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனே இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளா திருப்பதுன்னழகாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விளங்க மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல, அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெங்கும் கூறிடும் வைத்தியமல்ல. எம்மனதொடொன்ன விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளவு புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கை ஆடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீத்தா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா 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 அமிழ்தானவா. அல்லல் தீர்த்தாண்டவா வா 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 அமிழ்தானவா.
ஏடு தந்தானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். ஆ ஆ, ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடு தந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. ஏடு தந்தானடி தில்லையிலே.